வணக்கம். இன்றைக்கு வகுப்புல எச்சம் என்றால் என்ன, எச்ச வினை என்றால் என்ன, அதன் வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? எச்ச வினை என்றால் என்ன? வினைச்சொல் முற்று பெறாமல் நின்று, அதாவது திணை, பால், எண், இட விகுதிகளை பெறாமல் நின்று பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ கொண்டு முடியும் சொல் எச்ச வினை எனப்படும். அதாவது எஞ்சி நிற்கும் சொல்ல நாம எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, வந்த, பேசிய, ஆடி, நகர்ந்து இந்த சொற்கள் எல்லாம் ஒரு முற்று பெறாத எச்ச சொற்கள், வினை சொற்கள். ஆனா முற்று பெறலை. இந்த சொற்களைத்தான் நாம எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, வந்த மனிதன். மனிதன் என்பது ஒரு பெயர் சொல் இல்லையா? அப்போ ஒரு எச்ச சொல் பெயர் கொண்டு முடியுது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, நகர்ந்து சென்றது. சென்றது ஒரு வினை, நகர்ந்து ஒரு எச்ச சொல். இந்த சொல் வினை கொண்டு முடிந்திருக்கு. இப்படி ஒரு முற்று பெறாத வினை சொல்லை நாம எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா எச்ச வினை மூன்று வகைப்படும். ஒன்று பெயர் எச்சம், இரண்டு வினை எச்சம், மூன்று முற்றெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னு இன்றைக்கு வகுப்புல பார்க்கலாம். ஓர் எச்ச வினை பெயர் கொண்டு முடிவதை பெயரெச்சம் என்பர். ஓர் எச்ச சொல் பெயரோடு முடிந்ததுன்னா அதை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எஞ்சி நிற்கக்கூடிய சொல் எச்ச சொல் பெயரை கொண்டு முடியும். நன்னூல் நூற்பா பெயரெச்சத்திற்கு எப்படி இலக்கணம் சொல்லுதுன்னு பாருங்க. செய்த, செய்கின்ற, செய்யும் என் பாட்டில் காலமும் செயலும் தோன்றி பாலொடு செய்வது ஆதி அருபொருள் பெயரும் எஞ்ச நிற்பது பெயரெச்சமே அப்படின்னு சொல்லுது. இதனுடைய பொருள் என்ன? பெயரெச்ச வாய்ப்பாடுகள் செய்த, செய்கின்ற, செய்யும் என்னும் பாட்டில் அப்படிங்கிறது வாய்ப்பாட்டில் காலமும் செயலும் வெளிப்படையாக தோன்றி பாலோடு ஐம்பால் இருக்கு இல்லையா, ஐந்து பால்களிலும் வந்து செய்வது ஆதி அருப்பொருள். அதாவது வந்து இந்த செய்பொருட்கள் இருக்கு இல்லையா, பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில், இந்த ஆறு பொருள்களிலும் தோன்றி எஞ்சி நிற்பது பெயரெச்சம் அப்படின்னு நன்னூல் நூற்பா சொல்லுது. ஒவ்வொன்றையும் பெயரெச்சத்துல எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். அடுத்ததா பெயரெச்ச வாய்ப்பாடுகள் தெரிஞ்சுக்கலாம். செய்த, செய்கின்ற, செய்யும் என்பவைதான் பெயரெச்ச வாய்ப்பாடுகள். செய்த இறந்த காலத்தையும் செய்கின்ற நிகழ்காலத்தையும் செய்யும் வாய்ப்பாடு எதிர்காலத்தையும் காட்டும். பெயரெச்சம் காலம் காட்டும். செய்த என்னும் பெயரெச்ச வடிவம் இத்து, இட்டு, இற்று, இன் என்னும் இடைநிலைகளில் இறந்த காலம் காட்டும். இறந்த காலமும் நிகழ்காலமும் இடைநிலைகளில் தான் காலத்தை காட்டும். சரியா? எடுத்துக்காட்டு பாருங்க. பார்த்த படம் இத்து, கண்ட காட்சி இட்டு, சென்ற மாடு இற்று, போயின போக்கு இன். அப்போ செய்த என்ற வாய்ப்பாடு இறந்த காலம் காட்டும். அடுத்ததா செய்கின்ற என்னும் பெயரெச்ச வடிவம் கிரு, கின்று, ஆனின்று என்னும் இடைநிலைகளில் நிகழ்காலத்தை காட்டும். ஆனின்று தற்போது வழக்கில் இல்லை. நாம் இந்த ஆனின்ற பயன்படுத்துறது இல்லை. செய்கின்ற என்பது நிகழ்கால பெயரெச்சம், நினைவு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? போகிற பையன் கிரு, போகின்ற பையன் கின்று, போகா நின்ற பையன் ஆ நின்று. இப்படி செய்கின்ற என்னும் பெயரெச்ச வடிவம் நிகழ்காலத்தை காட்டும். அடுத்தது செய்யும் என்னும் பெயரெச்ச வடிவம் உம் என்னும் விகுதியால் எதிர்காலத்தை காட்டும். இறந்த காலமும் நிகழ்காலமும் இடைநிலையில காலத்தை காட்டும்போது உம் என்ற விகுதி விகுதியால் காலத்தை காட்டும், எதிர்காலத்தை காட்டும். எடுத்துக்காட்டு பாருங்க. படிக்கும் சிறுமி, கூவும் குயில், இவைகளெல்லாம் எதிர்காலத்தில் காலத்தை காட்டக்கூடிய பெயரெச்ச விகுதி. அடுத்ததா நூற்பால சொன்னது போல அறுவகை பொருட்பெயர்களிலும் பெயரெச்சம் வரும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? படித்த பெண் பொருளை இடமாக கொண்டு வந்த பெயரெச்சம். படித்த கல்லூரி இடப்பெயரை இடமாக கொண்டு வந்தது. உறங்கிய நேரம் காலத்தை இடமாக கொண்டு வந்தது. ஒடிந்த கை உறுப்பை, அதாவது சினையை பொருளாக கொண்டு வந்தது. வெளுத்த பச்சை குணத்தை நிறத்தின் அடிப்படையில் வந்த பெயரெச்சம். ஆடிய ஆட்டம் தொழிலை அடிப்படையாக கொண்டு வந்த பெயரெச்சம். இப்படி ஆறு வகை பொருட்பெயர்களிலும் பெயரெச்சம் வரும். அடுத்ததா பெயரெச்சம் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூவிடங்களுக்கும் இரு திணை ஐந்து பாலுக்கும் பொதுவாக வரும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? தன்மை ஒருமை உண்ட நான், தன்மை பன்மை உண்ட நாம், முன்னிலை ஒருமை உண்ட நீ, முன்னிலை பன்மை உண்ட நீவீர், படர்க்கை ஆண்பால் உண்ட சிறுவன், படர்க்கை பெண்பால் உண்ட சிறுமி, படர்க்கை பலர்பால் உண்ட மக்கள், படர்க்கை ஒன்றன்பால் உண்ட பசு, படர்க்கை பலவின்பால் உண்ட பசுக்கள். இப்படி பெயரெச்சம் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூவிடங்களுக்கும் இரு திணை ஐந்து பாலுக்கும் பொதுவாக வரும்.
அடுத்ததா பெயரெச்ச வகைகள் என்னென்ன பாடத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், கூட்டு நிலை பெயரெச்சம்னு பெயரெச்ச வகைகள் இருக்குது. இந்த வகைகளை மட்டும் நாம அடுத்த வகுப்புல தெளிவா எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். இந்த வகுப்புல எச்சம் என்றால் என்ன என்றும் பெயரெச்சம் என்றால் என்ன, அது எந்தெந்த இடங்கள்ல வரும் என்பதையும் பற்றி தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் நாம் சந்திப்போம். நன்றி.